Hello guys, welcome to my channel. இந்த வீடியோ வந்து ஒரு பிகினர்ஸ்க்கான வீடியோ தான். லைக் வந்து நிறையா பேர் இப்போ தான் காலேஜ் முடிச்சுட்டு நான் கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்க போகிறேன் அப்படின்னு டிசைட் பண்ணியிருப்பீங்க. இப்போ தான் நிறையா பேர் பிகினராக ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அண்ட் then எப்படி வந்து ஒரு ஸ்டார்ட் பண்ணணும் ப்ரிப்பரேஷன் அதெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். நெக்ஸ்ட் வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக நீங்கள் உள்ளே வரீங்கன்னா, நான் ஒரு கவர்மெண்ட் ஜாப் தான் போகணும் அப்படிங்கிற கான்செப்டில் இருந்தீங்கன்னா, நீங்கள் வந்து நிறையவே கவர்மெண்ட் ஜாப் இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்லிட்டு நிறையா இருக்குது. அதில் வந்து நீங்கள் என்ன எக்ஸாமுக்கு படிக்க போகிறீங்க அப்படின்னு வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த எக்ஸாம் தான் படிப்பேன், இந்த ரெண்டு எக்ஸாமுக்கும் அட் அ டைமில் படிப்பேன் அப்படின்லாம் வந்து யாரும் இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து அது வந்து சாத்தியமே கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு எக்ஸாமுக்கும் சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகும். நம்ம டிஎன்பிஎஸ்சின்னு எடுத்துக்கிட்டால் அது வேறு சிலபஸ், லைக் பேங்க் எக்ஸாம் எடுத்துக்கிட்டால் அது வேறு, எஸ்எஸ்சின்னு எடுத்துக்கிட்டால் அது வேறு. கொஷின்ஸோட லெவலும் வந்து சேஞ்ச் ஆகும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால வந்து ஒரு எக்ஸாம் வந்து சூஸ் பண்ணி அதுலேயே உங்களோட எஃபர்ட், ஃபுல் எஃபர்ட் போடுங்க. ஸ்கிப் ஆகிட்டே இருக்காதீங்க. நான் இந்த எக்ஸாம் படிக்க போகிறேன், நோட்டிஃபிகேஷன் வந்து அந்த எக்ஸாம் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பிகினராக எல்லாருமே பண்ணுற தப்பு இது ஒன்று தான். நானும் ஃபஸ்ட்டு இந்த தப்பு பண்ணேன். ஃபஸ்ட்டு எஸ்எஸ்சி எஸ்எஸ்சி படித்தேன். நெக்ஸ்ட் வந்து ரயில்வே எக்ஸாம் படித்தேன். அப்படி வந்து மாற்றி மாற்றி நோட்டிஃபிகேஷன் பேஸ் பண்ணி படிச்சுட்டு இருந்தேன். தென் வந்து ஃபஸ்ட்டு நீங்களே ஒரு அனலைஸ் பண்ணுங்கள். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு எக்ஸாம்ஸ் வந்து சூஸ் பண்ணாதீங்க. நல் உங்களுக்கு வந்து எந்த எக்ஸாம் போகணும், எந்த போஸ்டிங் போஸ்டிங் பொறுத்து, சிலபஸ் பொறுத்து, இந்த மாதிரி வந்து இதெல்லாம் பேஸ் பண்ணி நீங்கள் வந்து என்ன எக்ஸாம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து டிசைட் பண்ணுங்கள். அதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இந்த ஸ்டெப் கண்டிப்பாக கரெக்டாக பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எல்லாருமே இந்த மாதிரி வீடியோஸ் வந்து யூடியூப்பில் பார்த்துருப்போம். லைக் வந்து ஒன் மந்தில் கிளியர் கிளியர் பண்ணலாம், டூ மந்தில் பண்ணலாம், இந்த மாதிரிலாம் வந்து பார்த்துருப்போம். லைக் வந்து நானே வந்து வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன், த்ரீ மந்த்தில் க்ராக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து ரிவிஷனுக்கான வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து ப்ரிப்ரேஷனுக்கும் ரிவிஷனுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ப்ரிப்ரேஷனுங்கிறது நீங்கள் பிகினராக இப்போ தான் நான் ஓப்பன் பண்ணி படிக்கிறேன் அப்படிங்கிறது. தென் வந்து ரிவிஷனுங்கிறது ஒரு டைம் நான் ஃபுல்லாக படிச்சுட்டா மறுபடியும் அதை ரீகால் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான். ரிவிஷன் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் அது வந்து போதுமானது தான். ஆனால் வந்து நான் இப்போ தான் பிகினராக இருக்கேன், நான் ஒன் மந்த்லேயே க்ராக் பண்ணணும்னு சொன்னால் அதெல்லாம் முடியவே முடியாத விஷயம். இது வந்து ஒரு டிமோட்டிவேஷன் கிடையாது, ரியாலிட்டி வந்து இதுதான். நீங்கள் வந்து என்னைக்காச்சும் நம்ம எவ்வளவோ வீடியோஸ் பார்க்குறோம். லைக் வந்து ஜாப் போனவங்களாம் நமக்கு அட்வைஸ் கொடுப்பாங்க. அதில் யாராச்சும் சொல்லி பார்த்துருக்கீங்களா, நான் ஒன் மந்தில் கிளியர் கிளியர் பண்ணிட்டேன், டூ மந்த்தில் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஈவன் நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா செவன் டேஸில் கிளியர் பண்ணலான்னு கூட தான் நமக்கு வந்து ஸ்டடி பிளான் போட்டு தருவாங்க. அதெல்லாம் வந்து சும்மா ஜஸ்ட்டு வியூஸ்க்காக போடுறது இந்த மாதிரி தான். அதை நம்பி வந்து கண்டிப்பாக ஏமாறாதீங்க. அது வந்து ஒரு மித்து தான். ஃபேக்ட் வந்து என்னென்னா, நம்ம வந்து இயர்ஸ் ஒன் இயராச்சும் படிக்கணும். ஆக்சுவலி வந்து ஒன் இயரில் கிராக் பண்ணுறவங்களாம் என்னை பொறுத்த வரைக்கும் லக்கியானவங்க தான். ஏன்னா சில பேர் வந்து டென் இயர்ஸாக படிக்கிறாங்க, செவன் இயர்ஸாக படிக்கிறாங்க, எயிட் இயர்ஸாக படிக்கிறாங்க, எவ்வளவோ நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஒன் இயராக படிக்கிறவங்களாம் படித்து வேலை வாங்கினவங்களாம் நிஜமாவே லக்கி தான். ஏன்னா வந்து ஒன் இயருங்கிறது டக்குன்னு ஓடிடும். நம்ம ஒன் இயர் ஒன் இயர் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் வந்து இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இப்போ தான் ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே நம்ம இப்போ நைன்த் மந்தில் இருக்கோம். பாதி முக்கால்வாசி இயரே முடிஞ்சிருச்சு. அதனால வந்து ஒன் இயருங்கிறது கொஞ்சம் கம்மியான டைம் தான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் பிகினராக ஆரம்பிக்கும் போது நான் இதெல்லாம் படிக்கணும், இதெல்லாம் வந்து நான் இப்படி தான் இந்த வேலை தான் படிக்கணும்னு உங்களுக்கு டிசைட் பண்ணவே ஒன் மந்த் ஆகும். ஸோ வந்து இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்த்து டைவெர்ட் ஆகாதீங்க. தென் வந்து இப்போ நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ்லாம் வந்து நெக்ஸ்ட் வர்றதுக்கு ஒரு ஒன் இயராச்சும் ஆகும். Minimum one year to maximum one point five years அவ்வளோ ஆகும். அதுக்குள்ளே கண்டிப்பாக உங்களால் இப்போ ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களால் சிலபஸ் முடிக்க முடியும். ஈவன் வந்து நீங்கள் ஒரு டேக்கு கம்மியான டைம் ஸ்பெண்ட் பண்ணாவே உங்களால் கண்டிப்பாக முடிக்க முடியும். ஏன்னா வந்து நமக்கு டேஸ் அதிகமாக இருக்குது. லாஸ்ட்டாக போட்டு ஒரு ஆறு மாதத்தில் படிக்க போகிறேன், நான் ஒன் டேக்கு டுவெல் ஹவர்ஸ் படிப்பேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறத விட இப்போலேருந்தே நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ணாமல் படித்தோம்னா நம்மளால் ஈஸியாக படிக்க முடியும். இது வந்து ஒர்க் போகிறவங்க, காலேஜ் போகிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். நெக்ஸ்ட்டு குரூப் ஃபோரில் வந்து நீங்கள் வந்து டார்கெட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஈஸியாக க்ராக் பண்ணிடலாம். நீங்கள் வந்து படிக்கிறது தெளிவாக மட்டும் படித்து வச்சுக்கோங்க. இப்போலேருந்தே நல்லா ப்ரிப்ரேஷன் ஸ்ட்ராங் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ரிவிஷன் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்கும், நமக்கு மறக்காது, நல்லாவே வந்து நம்ம ஸ்கோர் பண்ண முடியும். ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நம்ம க்ராக் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த ஒன் இயர் நான் படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்காதீங்க. ஒன் இயருங்கிறது இருக்கிறதுலே கம்மியான டைம்னு எனக்கு தோணுது. நிஜமாக அதுதான் உண் உண்மையும் கூட. அதனால் வந்து நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் சூஸ் பண்ணுற எக்ஸாமில் வந்து நல்லா கிளியராக யோசித்து சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறையா பேர் இப்போ tnpsc choose பண்ணிட்டு நான் வந்து பேசாமல் அந்த எக்ஸாம் எழுதிக்கலாம், இந்த எக்ஸாம் எழுதிக்கலாம்னு ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. எனக்குமே அந்த ஃபீலிங்ஸ் இருக்குது. லைக் வந்து பார்த்திங்கன்னா பேங்க் எக்ஸாம்லாம் மந்த்லி ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. நமக்கு அப்படி இல்லை. அப்படியே வந்தாலும் ரொம்ப கம்மியான வேகன்சி தான் வருது. இப்போ குரூப் டூவோட வேகன்சிலாம் பார்த்துட்டு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, நம்ம எல்லாருமே அதை ஃபேஸ் பண்ணியிருப்போம். ஸோ வந்து கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன சூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹார்ட் ஒர்க் வந்து ஃபெயில் ஆகாது. அதனால வந்து நீங்கள் உங்கள் ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். தென் உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோஸ் வேணும்னாலும் ஏதாச்சும் டவுட்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.